குறுக்கு வழியில் வேண்டாம் பணம் பதவி. விடிந்தும் விடியாத போதே ஆரம்பித்து விட்டாள் மணிமேகலை. ஏங்க வெளில போனீங்கன்னா சேகரோட ஆபீசரை அவர் வீட்டுல பார்த்துடலாமில்லே. அப்பொழுதுதான் கண் விழித்த மாடசாமிக்கு எரிச்சலாய் இருந்தது. இம்மா நேரத்துக்கு அவங்க வீட்டுக்கு போனா நம்மளை வைய மாட்டாங்களா, காலங்காத்தால வந்து நிக்கிறியேன்னு. ம், இந்நேரத்துக்கு அவளை மாதிரி ஆபீசருங்க உடம்பை குறைக்கிறேன்னு வாக்கிங் கிளம்பி போயிருப்பாங்க. நீங்க போய் அவங்க வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருந்தீங்கன்னா அவங்க வாக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது அவங்களை பார்த்து நம்ம பையனை பற்றி ஒரு வார்த்தை கவனிக்க சொல்லிட்டு வாங்கன்னா. சரி, இதுவும் நல்ல யோசனைதான். பையன் நல்லா இருக்கணும்னா போய் அந்த ஆஃபீஸரை பார்த்து தான் ஆகணும். என்ன பண்றது, அவர் மனசு வைக்கணும். இருந்தாலும் லட்சக்கணக்கில் கேட்பாருன்னு வேற சொல்லியிருக்காங்களே, எவ்வளவு கேட்பாரோ? நாம இந்த ஊட்டை அடமானம் வச்சாலும் நாலஞ்சு லட்சத்துக்கு மேலே வராது. புறம்போக்குன்னு தெரிஞ்சா அதையும் வாங்க மாட்டானுங்க. பார்க்கலாம். மனதுக்குள் நினைத்து கொண்டபடியே மாடசாமி புழக்கடைக்கு போய் கை கால் கழுவ ஆரம்பித்தார். மாடசாமி பையனுக்காக எவ்வளவு செலவு ஆகுமோ என்று இப்படி நினைத்து கொண்டிருக்க பையன் சேகர் இரு கைகளையும் தொடைக்குள் செருகியபடி ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். அவன் கண்டு கொண்டிருந்த கனவில் ஒரு பெண்ணுடன் ஆடி பாடிக்கொண்டிருந்தான். அவனும் தான் என்ன செய்ய முடியும்? கனவில் மட்டும்தான் அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்கிறது. இல்லையென்றால் யாரையாவது காதலித்து கொண்டிருக்கிறான். அவன் அலுவலகத்தில் அதிகாரியாயிருக்கிறான். தேடி வந்து மக்கள் காரியம் செய்து கொடுப்பதற்கு பணமாய் தந்து கொண்டிருக்கிறார்கள். இவனது வீட்டில் வருமானம் வந்து கொட்டுகிறது. இப்படி எத்தனையோ. விடிந்து அலுவலகத்துக்கு போனால் அங்கு வேலை செய்பவர்கள், இங்க வா, இந்தா காசு, போய் டீ வாங்கிட்டு வா, அதிகாரி பெட்டியை தூக்கிட்டு போ, இப்படி அங்கிருப்பவர்கள் ஏவலிடும் வேலைகளை செய்து கொண்டிருக்கும் ஒரு அட்டண்டர் பாய். இவன் கண்ணெதிரே வரும் மக்களிடம் பணத்தை வாங்கி போட்டுக் கொள்கிறார்கள். பிசாத்து காசு ஒரு அஞ்சு ரூபாய் இவன் யாரிடமாவது கேட்டால் அந்த மேஜை குமாஸ்தா சண்டைக்கு வருகிறான். உனக்கு அஞ்சு பத்து வேணும்னா எங்கிட்ட கேளு, எங்கிட்ட ஒரு வேலைக்கு வர்றவன் கிட்ட நீ காசு வாங்காத அப்படின்றான். இருங்கடா, நானும் உங்களை மாதிரி டேபிளில் உட்கார்ந்து வேலை செய்கிறவனாகணும்னு மனசுக்குள் நினைப்பான். அட, குறைந்தபட்சம் ஒரு எஸ்எஸ்எல்சி முடித்து இருந்தால் அலுவலகத்தில் அடுத்த கட்டமான அலுவலக உதவியாளன் பதவிக்காவது போகலாம். ஆனால் படிப்பு, பரீட்சை, பாஸாகிறது அவனுக்கு அன்றிலிருந்து இன்று வரை அது கசப்பாகத்தானே இருக்கிறது. எட்டு வரை கவர்மெண்ட் புண்ணியத்தில் பாஸானவன் ஒன்பதாவதில் வாத்தியாரை சரி கட்டி தட்டு தடுமாறி பாஸாகினான். ஆனால் எஸ்எஸ்எல்சி வந்த பின்னால் ஒண்ணுமே செய்ய முடியாமல் தடுமாறிவிட்டான்.
அப்படியும் இரண்டு பேப்பர் மயிரலையில் பாஸாகத்தான் செய்தான். மூணு பேப்பர் போயிடுச்சு. அத்தோட சரி, நமக்கு படிப்பே வேணாம்னு வீட்டுக்கு வந்தவன் இரண்டு மூணு வருஷம் வெட்டியா சுத்திட்டு இருந்தவன் எப்படியோ யாரையோ பிடிச்சு கார்பரேஷன் ஆஃபீஸுக்குள்ள எடுபடியா உள்ளே நுழைஞ்சி அட்டண்டர் ஆயிட்டான். இவன் எஸ்எஸ்எல்சியில் ஃபெயிலாயிருந்த மூணு பேப்பரை மீண்டும் படித்து எழுதினால் போதும். ஆனால் முடியாது என்னும் மனநிலைக்கு சென்று விட்டிருந்தான். இந்த வேலை கூட அவன் சேர்ந்த முதல் மூன்று வருடங்களாக மகிழ்ச்சியாக செய்து கொண்டு தான் இருக்கிறான். அவ்வப்பொழுது வேலை ஏவுபவர்கள் கொடுக்கும் அஞ்சு பத்து பெரிய தொகையாக தெரியும். சினிமா கடையில சாப்பிட போதுமானதாகத்தான் இருந்தது. ஆனால் அவனுக்கு திருமணம் செய்ய பெண் பார்க்க ஆரம்பித்த போதுதான் அவனது வேலையின் உண்மை நிலை அவனுக்கே தெரிந்தது. அதுவும் பார்க்க போகும் பெண் வீட்டார்கள் அவனின் குடும்பத்தாரிடம் கேட்கும் கேள்விகளால். பையன் அட்டண்டராயிருக்கான்றீங்க, சரி, வெறும் சம்பளம் மட்டும்தான் அப்படின்றீங்க. எத்தனை நாளைக்கு இந்த சம்பளத்தை வச்சு குடும்பத்தை நடத்த முடியும்? நாளைக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா எங்க பொண்ணுல கண்ணை கசக்கிட்டு நிற்கணும். நியாயமாகத்தான் பட்டது மாடசாமிக்கும் மணிமேகலைக்கும். மாடசாமியும் மணிமேகலையும் அன்னாடம் காய்கறி வியாபாரம் செய்து பிழைப்பவர்கள். சம்சாரம் மணிமேகலையும் அவன் கூட மாட வேலை செய்வதால் அவன் சந்தைக்கு போய் காய்கறிகளை வாங்கி வரவும் விற்கவும் தோதாக இருக்கிறது. சேகரை இழுத்து விடலாம் வியாபாரத்துக்கு என்றால் அவன் எனக்கு வியாபாரமே வேண்டாம் என்று கார்ப்பரேஷன் அலுவலகத்தில் எடுபிடியாய் சேர்ந்து எப்படியோ அட்டண்டர் என்று சொல்லிக் கொள்ளும்படி வந்துவிட்டான். நிரந்தரமான சம்பளம்தான் என்றாலும் குறைந்த சம்பளம். சரி, பொண்ணை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு நாங்க கேரண்டின்னு சொல்ல முடியாது. புறம்போக்குல கட்டின இந்த ஓட்டு வீடு, அன்னாடம் காய்கறி வியாபாரம், தினைக்கும் வியாபாரத்துக்கு போய்தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமையில் எப்படி பொண்ணு வீட்டுக்காரனுக்கு நாங்க இருக்கோம்னு உறுதி சொல்றது? பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்ற மாதிரி இந்த சம்பளத்துல குடும்பத்தை எப்படி நடத்த முடியும்? அதை விட பையன் அடுத்த பதவிக்கு போனா சம்பளத்தோடு கொஞ்சம் மறுபடியும் பார்க்க முடியும். என்ன செய்வது? மாடசாமிக்கும் மணிமேகலைக்கும் இதை பற்றியே கவலை. சேகருக்கு பார்க்க போகும் பொண்ணு வீட்டுக்காரங்களெல்லாம் அவனது வேலை பற்றிய கிண்டலும் கேலியுமான பேச்சை கேட்டு கேட்டு ஒரு வைராக்கியமே வந்திருந்தது. எப்படியாவது யாரையாவது பிடிச்சி கை காலில் விழுந்து, இல்லை யாருக்காவது லஞ்சம் கொடுத்தாவது அட்டண்டர் வேலையை விட்டுட்டு அடுத்த பதவிக்கு போயிடணும். அதற்காக அக்கம் பக்கம் இருந்த அலுவலக ஆட்களிடம் விசாரித்த பொழுதுதான் ஒரு விஷயம் கிடைச்சது. இவர்களுக்கெல்லாம் மேலதிகாரியான பெரிய ஆபீசரை கவனித்தால் போதும், அவருக்கு அரசியல் செல்வாக்கும் இருக்குது, அவர் நினைத்தால் இவனுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்து தருவார் என்று சொன்னார்கள். வீட்டுக்கு வந்தவன் மாடசாமியிடமும் மணிமேகலையிடமும், நீங்க எப்படியாச்சும் அவரை பார்த்து எனக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்தே ஆகணும், எவ்வளவு கேட்டாலும் ஏற்பாடு பண்ணி அவர்கிட்ட கொடுத்து எனக்கு ப்ரமோஷனுக்கு வழிகாட்டியே ஆகணும்னு அடம் பிடித்தான். ஒரே பையன், இந்த வியாபாரத்தை விட்டு இவனாவது நிரந்தரமா மாசமானா வருமானம் வர்ற மாதிரி வேலைக்கு போக நினைச்சதே பெருசு. அதை விட இன்னும் மேலே வரணும்னு நினைக்கிறது ரொம்ப பெருசு. அதனால் இவனின் தொந்தரவை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அந்த ஆபீசரை பலமுறை பார்க்க முயற்சி செய்தும் பார்க்க முடியவில்லை. அவரும் சாதாரண உத்தியோகத்தில் இருந்தவர்தான். பார்க்க வேண்டியவங்களை பார்த்து கொடுக்க வேண்டியதை கொடுத்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா பெரிய இடத்துக்கு வந்துட்டாரு.
அவர் மனசு வச்சா இன்னொரு படி ஒருத்தனை உசத்த முடியும், இறக்கவும் முடியும். இவனுக்கு வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி நல்ல வருமானம் வர்ற இடத்துக்கு போட முடியும். ஆனா அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம்னா லட்சக்கணக்கில் கொடுக்க வேண்டியிருக்கும். இப்படி பல பேர் மாடசாமியிடம் சொல்லிவிட்டார்கள். ஆனால் அந்த ஆபீசரை பார்க்க யாரை அணுக முடியும் என்பதை மட்டும் சொல்ல யாரும் முன்வரவில்லை. சரி வேணாம், நாமே அவரை நேரில் பார்த்து கை காலில் விழுந்து பையனுக்கு ஏதோ வரும்படி வர்ற மாதிரி ஒரு இடத்துக்கு ப்ரொமோஷனில் அனுப்பி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு கேட்டுடலாம். அதுக்கு அவர் எவ்வளவு கேட்டாலும் எதையாவது அடகு வச்சாவது கொடுத்துடலாம்னு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் புருஷனும் பொண்டாட்டியும் பேசி கொண்டிருந்தார்கள். ஆனால் அன்றாடம் காய்கறி வியாபாரமாய் இருப்பதால் மாடசாமியால் போய் பார்க்க முடியவில்லை. இவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அந்த ஆபீசர் வசிக்கும் இடம் இரண்டு மூன்று பஸ் ஸ்டாப் தாண்டி இருந்தது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையாய் இருப்பதால் மணிமேகலை மட்டும் வியாபாரத்தை பார்த்து கொள்ளட்டும், அவரை போய் பார்க்கலாம் என்று நினைத்துதான் மாடசாமி படுத்தான். ஆனால் மணிமேகலை விடிந்து முடியாத போதே போய் பார்த்துவிட்டு வாங்கன்னு விரட்டுறாள். இப்படி காலங்காத்தால அவங்க மூஞ்சிக்கு நேரா போய் நின்னா ஏதாவது சொல்லுவாங்களோ என்னும் பயமும் வந்தது. பஸ்ஸை விட்டு இறங்கியவன் அந்த பகுதிக்குள் நுழையும் போதே பிரமித்து விட்டான். ஒவ்வொரு வீடும் பங்களாவாகத்தான் இருந்தது. பெரிய பெரிய காம்பவுண்ட் கேட் போட்டு செக்யூரிட்டியுடன் இருந்தது. ஏற்கனவே அங்கு காய்கறி விற்க போகும் ஒருவன் அடையாளம் சொல்லியிருந்ததால் அந்த பங்களாவை கண்டுபிடிக்க சிரமமாயில்லை. காம்பவுண்டு கேட்டிலேயே செக்யூரிட்டி பிடித்து கொண்டான். யாரு நீங்க? என்ன விஷயமா அவரை பார்க்கணும்? இவன் தன் மகன் விஷயமா ஐயாவை பார்க்கணும்னு சொன்னான். தன் மகன் வேலை செய்யும் ஆபீஸுக்கெல்லாம் இவர்தான் அதிகாரி. அதனால் தன் மகன் உத்தியோகத்தை பற்றி இவர்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன்னு சொன்னான். உங்களை வர சொல்லியிருக்காரா? இல்லைங்களே. அப்ப நான் போய் அவங்க கிட்ட நீங்க இந்த மாதிரி வந்திருக்கீங்க, உள்ளே அனுப்பலாமான்னு கேட்டுட்டு வந்த பின்னாடி தான் நீங்க போகணும், இங்கேயே நில்லுங்க இவனிடம் சொல்லிவிட்டு வாசலின் அறையில் உட்கார்ந்திருந்த மற்றொரு செக்யூரிட்டியிடம் சொல்லிவிட்டு பங்களாவை நோக்கி உள்ளே சென்றான். பங்களா காம்பவுண்டு எல்லையிலிருந்து சற்று தொலைவில் இருந்தது. அவன் வரும் வரை என்ன செய்வது? யோசனையாய் பங்களாவின் உட்புறமாய் வேடிக்கை பார்த்தான். அப்பொழுது தள்ளுவண்டியில் ஒரு பையனை வீல் சேரில் உட்கார வைத்து ஒரு பெண் தள்ளி கொண்டு வந்தாள். அந்த பையன் முகம் நல்ல முதிர்ச்சியாய் இருந்தாலும் எங்கோ பார்த்தபடி தலையை மட்டும் அங்கும் இங்கும் திருப்பியபடி இருந்தான். அந்த பெண் காம்பவுண்ட் அருகில் வந்து அறையில் உட்கார்ந்திருந்தவனின் அருகில் வந்தாள். என்ன மாரியம்மா, இன்னைக்கு வீட்டுக்காரன் கூட எங்கேயோ போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, எங்க போறது? அதுக்குள்ள இந்த சனியனை என் தலையில கட்டிட்டு அதுக ரெண்டும் வெளியே கிளம்பிட்டுதுங்க. ஏன் அவங்க பொண்ணு வந்திருக்குல்ல, அதுவா? அடேங்கப்பா, வீட்டுக்காரன் கூட சண்டை போட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துட்டு வேற எவன் கூடவோ போன்ல பேசி கொஞ்சி குழாவிட்டு, ச்சே, நாம இன்னைக்கு குடும்பத்தோட இருக்கலாம்னா இந்த உருப்படாத குடும்பத்துக்கு சேவகம் பண்ணாதான் நம்ம பொழப்பு ஓடணும்னு இருக்கு. என்ன பண்றது?
சரி, என் பொழப்புத்தான் தெரிஞ்சதாச்சே. என் வீட்டுக்காரன் என்னை தேடி வந்தான்னா பொறுமையா சொல்லு, இல்லைன்னா என் மேல கோபிச்சுக்குவான். அதுக ரெண்டும் என் புருஷன் வர்றதுக்குள்ள கிளம்பி போயிடுச்சுன்னா நானே கேட்டாண்டே வந்து அவன்கிட்ட சொல்லிக்கிறேன். பேசியபடியே சிறுவன் உட்கார்ந்திருந்த வீல் சேரை தள்ளிக்கொண்டே அங்கிருந்து உள்ளே திரும்பிச் செல்ல ஆரம்பித்தாள். அவள் பேசியதை பிரமிப்புடன் கேட்டுக்கொண்டிருந்த மாடசாமி மெல்ல திரும்பி, யார் அவங்க? அந்த பையன்? அவங்க வேலைக்காரி. பாவம், இன்னைக்கு ஒரு நாளைக்குத்தான் அவளுக்கு லீவு. புருஷன் கூட போகணும்னு ஆசையா சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா முதலாளியும் அவர் சம்சாரமும் இன்னைக்கு வெளியே கிளம்புறதுனால அவளை இருக்க சொல்லிட்டாங்க. அந்த குழந்தை பையன்? அது அவங்க பையன்தான். குழந்தை இல்லை, பன்னெண்டு வயசாச்சு அந்த குழந்தைக்கு. உடம்பு வளர்ச்சியும் இல்லை, மூளை வளர்ச்சியும் இல்லை. சிரித்தான். ஊரை அடிச்சு உலையில போடுறவங்களுக்கு ஆண்டவன் இப்படித்தான். அவங்களுக்கு பொண்ணு ஒன்று இருக்கு. அது கல்யாணமாகி மூணு வருஷத்துல முக்கால்வாசி நேரம் இங்க வந்து உட்கார்ந்து அந்த கன்றாவிய நீ ஏன் கேட்கிற? அது சரி, நீ எதுக்கு இவங்களை பார்க்க வந்திருக்கே? அது வந்து வந்து இழுத்தவன் தன் மகனது காரியத்துக்காக இவர்களை பார்க்க வந்திருப்பதாக சொல்லிவிடலாம் என்று ஆரம்பித்தான். பிறகு என்ன நினைத்தானோ, சட்டென அவரை பார்க்கணும்னு ஒரு வேலையா வந்தேன். இப்ப வேணாம், அப்புறமா முடிஞ்சா பார்த்துக்கிறேன். நான் கிளம்புறேன். அவர் திரும்பி வந்தாருன்னா நான் போயிட்டேன்னு சொல்லுங்க. விறுவிறுவென திரும்பி நடந்தான். எங்க போனாரு அந்த ஆளு? இப்ப அவங்க வெளியே கிளம்புறாங்க, சாயங்காலமா வந்து பார்க்க சொல்லுன்னு சொன்னாங்க. மற்றொரு செக்யூரிட்டி சொன்னான். தெரியலை, கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசிட்டு நின்னான். என்ன நினைச்சானோ நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். மணிமேகலையிடம் சொல்லி கொண்டிருந்த மாடசாமி, அந்த ஆஃபீஸர் அவனை எப்படியாவது ஹெச்எஸ்எல்சி முடிக்க சொன்னாரு. அதுக்கப்புறம் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டாருன்னு மட்டும் சொல்லிடு புள்ள. நமக்கு வேணாம் அந்த மாதிரி பொழப்பு. பணம் காசு பதவின்னு சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம்? நம்ம பையனுக்கு நடக்கும்போது கண்டிப்பா எல்லாம் நடக்கும். குறுக்குல போய் குடும்பத்தை கெடுத்துக்க வேண்டாம். அங்கு நடப்பதை மணிமேகலையிடம் சொன்னான்.